இவர் திரைப்படங்களை பார்க்கும்போது cinema பார்க்கின்ற தோற்றமோ அல்லது cinema நடிகையை பார்க்கின்ற தோற்றமோ நமக்கு தோணாது. நமது ஊரில் நமது தெருவில் ஒருவர் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் போன்று தோன்றும். அந்த அளவிற்கு யதார்த்தமான நடிகை. இவர் நடித்த திரைப்படங்கள் எல்லாமே யதார்த்தமான வாழ்வியலை பதிவு செய்த திரைப்படங்களாகும். 4 முறை தமிழ்நாடு அரசு விருது, 6 முறை பிலிம்பேர் விருது, 6 முறை நந்தி விருது என பல விருதுகளை பெற்றவர். 1980களில் யதார்த்த நடிகை சரிதா அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள குண்டூர் மாவட்டத்தில் முனிபல்லை என்ற ஊரில் பிறந்தார். 1978ஆம் ஆண்டு வாரங்கலைச் சேர்ந்த தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்ட மஞ்சிகி ஸ்தானம் லேடு என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். இது தெலுங்கில் வந்த திரைப்படமாகும். 1978ஆம் ஆண்டில் வித்தியாசமான திரைப்பெயருடன் மரோ சரித்ரா என்ற தெலுங்கு திரைப்படத்தை தொடர்ந்து கே. பாலச்சந்தர் அந்த படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் கலாச்சாரத்திற்கு இடையேயான காதல் பற்றிய கருத்துக்களை கூறியது. அங்கு அவர் தெலுங்கு பேசும் பெண்ணாக கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்தார். இவர் தமிழ் படங்களில் அதிக வாய்ப்புகளை பெற்றார். நடிகை சரிதா அவர்கள் பெரும்பாலும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய படங்களில் நடித்தார். தப்பு தாளங்கள், இடி கதை காடு, வண்டி சக்கரம், நெற்றிக்கண், அக்னி சாட்சி, புதுக்கவிதை, கல்யாண அகதிகள் மற்றும் அச்சமில்லை அச்சமில்லை ஆகிய படங்களில் நடித்தார். 1980ஆம் ஆண்டு வண்டி சக்கரம் திரைப்படம் வெளியானது. 1984ஆம் ஆண்டு அச்சமில்லை அச்சமில்லை திரைப்படமும் வெளியானது. இந்த 2 திரைப்படங்களும் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை பெற்று தந்தது. பாலச்சந்தர் இயக்கிய 47 நாட்கள் மற்றும் அதன் தெலுங்கு ரீமேக்கில் இவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். பிரபல கன்னட நடிகர் டாக்டர் ராஜ்குமார் அவர்களுடன் ஹோசா பெலகு, கேரளித சிம்ஹா, பக்த பிரகலதா, சாலிகவ மொடகலு மற்றும் கமனா பில்லு போன்ற பல பிரபலமான கன்னட படங்களில் நடித்தார். அவரது பிரபலமான கன்னட திரைப்படங்களில் கதாநாயகி முக்கிய கதாபாத்திரமாகவும் வித்தியாசமான கதாபாத்திரமும் அமைக்கப்பட்ட படங்களாக இவருக்கு அமைந்தன. ஈரடு ரேககளு மற்றும் சங்கராந்தி போன்ற திரைப்படங்களிலும் மலாயா மருதா என்ற திரைப்படத்தில் டாக்டர் விஷ்ணுவர்தனுக்கு கதாநாயகியாகவும் நடித்தார். 1980ஆம் ஆண்டில் சுஜாதாவில் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவராக நடித்தார்.
2005ஆம் ஆண்டு ஜூலி கணபதி திரைப்படத்தில் மனநோய் பாதித்த கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த இரண்டு கதாபாத்திரத்துக்கும் இவருக்கு விருதுகள் கிடைத்தன, பாராட்டுகளும் கிடைத்தன. 2004ஆம் ஆண்டில் அர்ஜுன் திரைப்படத்தில் ஆண்டாளு என்ற பாத்திரத்தில் நடித்ததற்காக நந்தி சிறப்பு நடுவர் விருதை பெற்றார். 1975ஆம் ஆண்டில் வெங்கட சுப்பையா என்பவரை மணந்தார். இருந்தாலும் அவர்கள் ஒரு வருடம் கழித்து பிரிந்தார்கள். திருமண உரிமைகளை மீட்டெடுப்பது தொடர்பான வழக்கும் நடந்து முடித்து வைக்கப்பட்டது. பின்னர் 1988ஆம் ஆண்டில் செப்டம்பர் 2ஆம் தேதி மலையாள நடிகர் முகேஷ் அவர்களை மணந்தார். அவர்களுக்கு ஸ்ரவன் மற்றும் தேஜாஸ் என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இந்த ஜோடி 2011ஆம் ஆண்டில் பிரிந்தது. சரிதா இப்போது UAE நாட்டில் ஸ்ரவனுடன், அதாவது அவர் மகனுடன் வசிக்கின்றார். நடிகை சரிதா அவர்கள் எக்கச்சக்கமான விருதுகளை பெற்றுள்ளார். 1980ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான வண்டி சக்கரம் படத்து கிடைத்தது. 82ஆம் ஆண்டு கன்னட படமான ஹோசா பெலகு என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருது கிடைத்தது. 1984ஆம் ஆண்டு அச்சமில்லை அச்சமில்லை என்ற தமிழ் படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது கிடைத்தது. 1985ஆம் ஆண்டில் முகிலா மல்லிகை என்ற கன்னட படத்தில் நடித்ததற்காக பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. 1986ஆம் ஆண்டு மௌனா கீதே என்ற கன்னட படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டில் சங்கராந்தி என்ற கன்னட படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. பல நந்தி விருதுகளையும் வாங்கியுள்ளார். அதையும் காணலாம். 1982 சிறப்பு நடுவர் விருது கோகிலாமா என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக வழங்கப்பட்டது. 1995ஆம் ஆண்டு அம்மோரு என்ற திரைப்படத்தில் சிறந்த டப்பிங், அதாவது டப்பிங் பேசியதற்காக சிறந்த பெண் டப்பிங் கலைஞருக்காக நந்தி விருது வழங்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு மாவி சிகிரு என்ற திரைப்படத்திற்காக சிறந்த பெண் டப்பிங் கலைஞர் என்ற நந்தி விருது வழங்கப்பட்டது. 97ஆம் ஆண்டும் மா அயனா பங்காரம் என்ற படத்தில் டப்பிங் பேசியதற்காக நந்தி விருது வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு அந்தப்புறம் என்ற திரைப்படத்திற்கு டப்பிங் பேசியதற்காக சிறந்த பெண் டப்பிங் கலைஞருக்கான நந்தி விருது வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு அர்ஜுன் என்ற திரைப்படத்திற்காக சிறப்பு சூரி நந்தி விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு பிலிம்பேர் விருதுகளும் நந்தி விருதுகளும் பல வாங்கியுள்ளார். அது மட்டும் அல்லாமல் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் பல வாங்கியுள்ளார். 1979ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசு விருதை ஒரு வெள்ளாடு வேங்கையானது என்ற திரைப்படத்திற்காக வாங்கினார். 1982ஆம் ஆண்டு அக்னி சாட்சி திரைப்படத்திற்காக இரண்டாவது விருது வாங்கியுள்ளார்.
1988ஆம் ஆண்டு பூ பூத்த நந்தவனம் என்ற திரைப்படத்திற்காக விருது வாங்கியுள்ளார். 1995ஆம் ஆண்டு சிறந்த பெண் டப்பிங் கலைஞருக்கான அம்மன் திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வாங்கியுள்ளார். இவ்வாறு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் பல அவர் பெற்றுள்ளார். கர்நாடக மாநில திரைப்பட விருது வாங்கியுள்ளார். 1989ஆம் ஆண்டு சங்கராந்தி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான கர்நாடக மாநில திரைப்பட விருதும் வாங்கியுள்ளார். நடிகை சரிதா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1978ஆம் ஆண்டு தப்பு தாளங்கள், அவள் அப்படித்தான் போன்ற திரைப்படமும், 79ஆம் ஆண்டு பொண்ணுக்கு ஊரு புதுசு என்ற திரைப்படமும், சக்களத்தி, நூல் வெளி என்ற திரைப்படங்களிலும், 1980ஆம் ஆண்டு வண்டி சக்கரம், சுஜாதா, ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, தைப்பொங்கல், ருசி கண்ட பூனை, குருவி கூடு, பணம் பெண் பாசம் போன்ற திரைப்படங்களிலும், 1981ஆம் ஆண்டு மௌன கீதங்கள், ஆணிவேர், அஞ்சாத நெஞ்சங்கள், 47 நாட்கள், ஒருத்தி மட்டும் கரையினிலே, நெற்றி கண்கள், எங்க ஒரு கண்ணகி, கீழ்வானம் சிவக்கும், காலம் ஒரு நாள் மாறும், கோவில் புறா, தண்ணீர் தண்ணீர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு அம்மா, பண்ணைபுரத்து பாண்டவர்கள், நெஞ்சில் ஒரு ராகம், தாய் மூகாம்பிகை, கண்மணி பூங்கா, புது கவிதை, துணை, சாட்டை இல்லாத பம்பரம், அக்னி சாட்சி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டில் மலையூர் மம்பட்டியான், இமைகள், தங்கைக்கோர் கீதம், யாமிருக்க பயமேன், ஒரு புல்லாங்குழல் அடுப்பூதுகிறது, உயிருள்ளவரை உஷா, சிவப்பு சூரியன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டில் கொம்பேரி மூக்கன், அச்சமில்லை அச்சமில்லை, குழந்தை இயேசு, இரு மேதைகள், சங்கரி, உறவை காத்த கிளி, நலம் நலமறிய ஆவல், சிம்ம சொப்பனம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு வேலி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு கல்யாண அகதிகள், சாவி, சுகமான ராகங்கள், அன்னி, கொலுசு, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே போன்ற திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு பூ பூவா பூத்திருக்கு, மங்கை ஒரு கங்கை, ஏட்டிக்கு போட்டி, வாழ்க வளர்க, வேதம் புதிது, எல்லைக்கோடு போன்ற திரைப்படங்களிலும், 1988ஆம் ஆண்டு ராசாவே உன்ன நம்பி, பூ பூத்த நந்தவனம், கை கொடுப்பாள் கற்பகாம்பாள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இது 1988ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்கள். 2001ஆம் ஆண்டு நண்பர்கள் என்ற திரைப்படத்திலும், 2002ஆம் ஆண்டு ஆல்பம் என்ற திரைப்படத்திலும், 2003ஆம் ஆண்டு ஜூலி கணபதி என்ற திரைப்படத்திலும், 2006இல் ஜூன் 6 என்ற திரைப்படத்திலும், 2013ஆம் ஆண்டு சிலோன் என்ற திரைப்படத்திலும், 2023ஆம் ஆண்டு மாவீரன் என்ற திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். தமிழ் திரைப்படங்கள் மட்டுமல்லாது கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழி படங்களிலும் நடித்துள்ளார். கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்த அத்தனை திரைப்படங்களும் யதார்த்தமான வாழ்க்கையை பிரதிபலிக்கும். அதிகமாக பில்டப்பாக எக்ஸ்ட்ராவாக நடிக்க மாட்டார். லிமிட்டாக அந்த கதைக்கு என்ன அளவுகோலோ அதை சரியாக நடிக்கக்கூடிய நடிகையாக திகழ்ந்து வந்தார். அதனாலேயே இவர் நடிக்கும் திரைப்படங்கள் இன்றும் தனி ஃபார்முலாவாக நிற்கின்றது. யதார்த்த வாழ்க்கையை பிரதிபலிக்கும் ஒரு யதார்த்த பெண்ணாகவே இன்றும் தமிழ் சினிமாவில் நடித்த ஒரு நடிகை என்றால் அது சரிதா அவர்களாகும். திரையுலகம் இருக்கு வரை நடிகை சரிதா அவர்கள் நடித்த அந்த திரைப்படங்களும் அவரின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.